மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாயினார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து வைத்தார், தூரம் போகிலும் கண்டு கொண்டார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து வைத்தார், தூரம் போகிலும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பியவர் தந்த முழு பலனை அவர் வரும் வரை.
காத்துக் கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே, பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே, பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அமருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அமருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே, பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே, பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை நம்பி தந்த செய்ததுனால என்ன பண்ணியிருக்கிறோம்? நம்ம இங்க வந்திருக்கிறோம். நான்லாம் அப்படிதான் யோசிக்கிறேன். என்னன்னா, என்னை நம்பி தந்த பொறுப்பை நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். அது என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவருக்காக எனக்கு கொடுத்துட்டாரு ஆண்டவரே, நான் ஜீவன் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும், நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். நம்ம இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் சின்ன சிறு வயதிலேயே நம்மளை தெரிந்து கொண்டாரு. அதனால தான் இங்க இருக்கிறோம். எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம்? எந்த நாட்கள் ரட்சிக்கப்பட்டோம்? சிலங்க 15, சிலங்க 20, சிலங்க 30, சிலங்க 40 வருஷம் ஆனா கூட ரட்சிக்கப்படாம இருக்கிறோம். ஆனா கர்த்தர் எப்ப நம்மளை தெரிஞ்சு கொண்டாராம்? சின்ன சிறு வயதிலேயே நம்மளை தெரிந்தார். அதனால தான் நம்ம எல்லாம் இப்போ ஒரு கூட்டமா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என்னை தெரிந்து அல்லேலூயா. அந்த நிச்சயம் எப்போது இருக்கணும்? ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள்ள இருக்கணும். கர்த்தர் என்னை தெரிஞ்சு கொண்டார், அவருடைய நித்திய ஜீவனை எனக்கு கொடுத்திருக்கிறான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? தினமும் அவரை நம்ம துதிக்கும் போது என்ன பண்ணோம்? அவருடைய கிருபைகள் என்ன பண்ணோம்? பெருகிக் கொண்டே இருக்கும். மன மகிழ்ச்சி நமக்குள்ள வந்து கொண்டே இருக்கும். துதித்து கொண்டே இருப்போம். நீ சும்மா இருந்தா கூட உன் மனசு என்ன பண்ணாது? சும்மா இருக்க கூடாது. கர்த்தரை ஆர்ப்பரி துதின்னு சொல்லி என்ன பண்ணோம்? கர்த்தர் நம்மளை எழுப்பி கொண்டே இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு தேவனை நம்மளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவர் வரும்போது என்னன்னா நம்மளை கசைய அழைத்து நம்மளை ஏற்றுக்கொள்வார். அந்த நிச்சயத்தை தான் எல்லாம் ஓடிட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும்னு ஆசைப்படுறீங்க? அல்லேலூயா. அது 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 நடக்காத போயிட்டு நம்ம பண்ண எல்லா காரியங்களும் என்ன ஆயிரும்? விருதாவாய் மாறிவிடும். நம்ம மறிச்சாலும் போனோம், அவர் வரும்போது என்ன பண்ணணும்? அவர் வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும். அந்த வாஞ்சையில நம்ம ஓடிக்கொண்டே இருக்கணும். ரெண்டாவது ஒரு பாடலை நம்ம பாடுவோம்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா.
ஆமா ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களுடைய ஆராதனைகளை உமக்கே ஆண்டவரே, இந்த காலை வேளையில உமக்கே எங்களுடைய ஆராதனை செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய உயிர் உள்ள நாளெல்லாம் ஆண்டவரே உம்மையே நாங்கள் துதிப்போம், உம்மையே பாடுவோம் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் போற்றுவோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆராதனையை கர்த்தாவே உமக்கே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில கர்த்தாவே ஆண்டவரே, என்னுடைய பலவீன நாட்களிலே எனக்கு பலன் தந்த ஆண்டவரே, கிருபையை தந்தீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த வாரத்தில் எத்தனை பேர் பலவீனங்களா இருந்தீங்க, எத்தனை சுகவீனமா இருந்தீங்க. போகையில வருகிற கர்த்தருடைய ரத்த கோட்டையை காத்துக் கொண்டதே, அதுக்காக நன்றி சொல்றவங்களா உன் வாய்களை விரிவாய் திறங்க. இன்னும் ஒரு வாயை திறந்தால் கர்த்தர் இந்த காலை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு இடம் கொடுங்க பிரியமானவர்களே. கர்த்தரே எங்களை நிரப்பும் ஆண்டவரே, எங்களை மத்தியில வாங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த காலை வேளையில குறைகளை மன்னிங்க, எங்களை பலவீனங்களை மன்னிக்குமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய தழும்புகளால் நாங்கள் குணமானோம் என்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து என்ன பண்ணணும்? துதிக்கிற நேரத்தை வந்துக்கிறாரு. தெரிஞ்சோ தெரியாமையோ கட்டாயத்தை நீங்கள் இங்க காலையில வந்து உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய சமூகம் இங்க இருக்குது பிரியமானவர்களே.
பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொடு, பெற்றுக்கொடு, சுகத்தை பெற்றுக்கொடு, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொடு, அவருடைய வல்லமையை பெற்றுக்கொடு, வரப்போற நாட்களில் அவருடைய பலனை பெற்றுக்கொடு. இந்த காலை வேளை நம்ம மௌனமாக இருந்தால் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கடந்து போகும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமா, உயிருள்ள நாளெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆமா, ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திருப்பேன் சொல்லி இந்த பாடலை நம்ம பாடுறோம். இந்த காலை வேளையில நம்முடைய ராஜாவாய், நம்முடைய ராஜாவாய் இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறார். எத்தனை முறை நம்ம பிள்ளைகளை கொஞ்சத்தோடு இவன் என் ராஜா என்று சொல்லிக்கிறோமே, என்னைக்காவது ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே நீர் என்னுடைய ராஜா என்று சொல்லியிருப்போமா? இந்த காலை வேளையில வாய்களை திறந்து சொல்லுங்க, அப்பா நீர் என்னுடைய ராஜா, அப்பா உம்முடைய ராஜா, அப்பா நீர் என்னுடைய ராஜாவாயிருக்கிறீர் என்று சொல்லி கர்த்தரை ஆசீர்வதிப்போமா? ஒருவருக்கும் மௌனமாயிருக்காதீங்க, உங்க வாய்களை திறங்க. இந்த நேரம் கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட நேரம். எல்லாரும் ஒருமித்து அவர் துதிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம சபையில செய்வார், நம்முடைய மத்தியில செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில நன்றியோடு துதிக்க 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 போகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம்.
உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை நடக்க வைத்தீரே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன்.
இந்த காலையில எத்தனை பேர் ஆண்டவரை ஆராதிச்சீங்க? ஆமா, நான் ஆராதிச்ச இந்த இடத்துல கர்த்தரை நான் ஆராதித்தேன், என் முழு மனதோடு அவரை ஆராதித்தேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இந்த காலை வேளையில? தாயின் கருவிலே உங்களை உருவாகிறதுக்கு முன்பதாகவே அவர் உங்களை தெரிந்து கொண்டாரு. அல்லேலூயா. தாயினும் மேலாய் அன்பு நம்ம மேல வைத்திருக்கிறாரு. அதுக்காக அவர் நன்றி சொல்லிக்கொண்டு இந்த காலை வேளையில் நம்ம வந்து கடன்பட்டிருக்கிறோம். எத்தனையோ முறை நம்ம என்ன பண்ணோம், இடறி விழுந்தாலும் அத்தனை முறையும் நம்மளை மன்னிச்சு நன்மையினாலும் கிருபையினாலும் தொடர செய்து என்னை மீட்டு கொண்ட அந்த தேவனுக்காக நம்ம இந்த காலை வேளையில இருக்கிறோம். இந்த காலை ஒரு உடன்படிக்கை பண்ண வேணும் நம்ம. ஆண்டவரே, என் நாட்கள் முடியும் வரைக்கும் ஆண்டவரே, என் ஜீவன் பிரியும் வரைக்கும் ஆண்டவரே, நான் சுவாசம் ஒழியும் வரைக்கும் ஆண்டவரே உம்மையே ஆராதிப்பேன். எத்தனை பேர் உடன்படிக்கை இந்த காலை வேளையில கர்த்தர் பண்ணுவாங்க? கர்த்தர் உங்கள் பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறார். அவர் கரங்களை பிடிங்க, விசுவாசத்தினாலே அவர் கரங்களை பிடிச்சு ஆண்டவரே என் நாட்கள் முடியும் வரையும் ஆண்டவரே, என் ஜீவன் பிரியும் வரையும் ஆண்டவரே, என் சுவாசம் ஒழியும் வரையும் ஆண்டவரே உம்மையே நான் ஆராதிப்பேன். என் குடும்பம் உம்மை ஆராதிக்கும், என் சபை என்னை ஆண்டவரே உம்மை ஆராதிப்போம்னு சொல்லி இந்த காலை வேளையில ஒரு உடன்படிக்கை செய்வோம். ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, நீ செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு ஆண்டவரே, விவரிக்க முடியாதப்பா. இந்த காலையிலிருந்து சின்ன உடன்படிக்கை கூட செய்கிறோம். இந்த உடன்படிக்கை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு உடைய கிருபைகளை காத்து கொண்டிருக்கோம் அப்பா. ஆண்டவரே, இந்த காலையில நாட்கள் முடியும் மட்டும் அல்ல, every minute, every hour, every day ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றிக்கொள்ளுங்க. உம்மையே ஆராதிப்பதே எங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே, உம்மையே சேவிப்பதே எங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே, உமக்காக ஓடுவதே உங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே, உமக்காக பிழைப்பதே கர்த்தாவே எங்களுடைய வாஞ்சையா இருக்குது ஆண்டவரே. நீர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் என்னத்தை செலுத்த முடியும்? இந்த காலை வேளையில நன்றி செலுத்தோடு ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு எல்லா துதியும் எல்லா ஸ்தோத்திரத்தையும் உமக்கே ஏறெடுப்போம் சொல்லுவீங்களா? ஆமா ஆண்டவரே, இந்த காலை வேளையில உடைய பொற்பாதங்களை நாங்கள் முத்தமிடுகிறோம். உண்மை ஆண்டவரே, நாங்கள் மார்போடு நாங்கள் அணைந்து கொள்கிறோம் அப்பா. உம்மை போல கர்த்தாவே எங்களுக்கு தேவன் இல்லை, உம்மை போல ரட்சகர் இல்லை, உம்மை போல கர்த்தாவே எங்களுக்கு யாருமே இல்லை கர்த்தாவே. இந்த காலை வேளையில கர்த்தாவே உண்மையை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த கடைசியாக ஒரு சின்ன ஒரு பல்லவியை பாடி நாங்கள் முடிக்க போகிறோம்.
எல்லாரும் சேர்ந்து எங்களை கிருபையில நேசிக்கிறதான பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய ஆராதனையிலே உம்முடைய மகிமை வந்து இருந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவருடைய மகிமை மூடிக்கொண்ட கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையிலே கர்த்தாவே, நீர் கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய கிருபையும் இரக்கத்தையும் ஆண்டவரே பரலோகத்தின் பெலனை எங்களுக்கு தந்தீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே கர்த்தா, ஒவ்வொரு சகோதரிமார்களையும் கர்த்தா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வரப்போற நாட்கள் இன்னும் அதிகமான கர்த்தாவே கர்த்தருக்காக பாடவும் ஆண்டவரே கர்த்தருக்காக உழைக்கவும் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஆண்டவரே கர்த்தா மாற்றிக் கொடுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
காலை வேளையில் முற்றிலுமா தாழ்த்தி கொடுக்கிறோம். மீதியான நேரத்தை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை யாவற்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.